நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கங்களே. நடிகர் திலகத்துடைய புகழை இப்போ இருக்கக்கூடிய சமூக ஊடகங்களில் ஒன்லி சிவாஜி கணேசன் சேனல் வாயிலாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். என்னதான் நம்ம இவ்வளோ விஷயங்களை இத்தனை வருஷமாக சொல்லிக்கிட்டே இருந்தாலும் நம்ம சேனலை அதிகமாக யார் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் திலகத்துடைய ரசிகர்கள் மட்டும்தான். ஆனால் நடிகர் திலகத்துடைய புகழ் அப்படின்றது வந்து ரசிகர்களை தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமா ஆடியன்ஸுக்கு போய் சேர்ந்தே ஆகணும். ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி நான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து சிவாஜியுடைய படங்களை நான் சொல்ல போகிறேன். இந்த பத்து படங்களை இப்போ இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் பீப்புள்ஸ் கண்டிப்பாக பார்க்கணும். இந்த பத்து படங்களை அவங்க பார்த்தாங்கனாவே போதும், சிவாஜி சார்னா யார் அப்படின்றது அவங்களுக்கு புரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் சிவாஜி சார் மேலே ஒரு அன்பும் மரியாதையும் கண்டிப்பாக வந்து ஏற்படும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ ஸ்பெஷலாக வந்து உருவாக்கியிருக்கேன். இந்த வீடியோவில் இடம்பெறக்கூடிய அந்த பத்து படங்கள் அப்படின்றது வந்து என்னுடைய ரேண்டம் சூஸ் தான். நீங்கள் யாருமே வந்து தப்பாக நினச்சிக்க கூடாது. ஸோ எல்லாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த பத்து படங்கள் எது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய திரைப்படம் எது அப்படின்னா திருவிளையாடல்.
பிரிக்க முடியாதது என்னவோ பிரியக்கூடாதது
தமிழும் சுவையும் எதுகையும் மோனையும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து முப்பத்தொன்று ஜூலையில் வெளியான இந்த ஒரு திரைப்படம் ஒரு தெய்வீகத்தை சார்ந்த ஒரு படம்னே வந்து சொல்லலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் ஏபி நாகராஜன். ஸோ இப்போ இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷனில் இந்த படத்தை வந்து சில பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த படத்துடைய திரைக்கதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்கும். ஸோ திருவிளையாடல் அப்படின்னு சொல்லும்போது வந்து சிவன், பார்வதி அண்ட் வந்து முருகர், விநாயகர் அப்படின்னு சொல்லி ஒரு கடவுள் சார்ந்த ஒரு படம் தான். ஆனால் இந்த கடவுள் சார்ந்த படத்தையும் நம்ம எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஏபி நாகராஜன் ஒரு சிறப்பான திரைக்கதையை அமைச்சு இந்த படத்தை எடுத்துகிட்டு போயிருப்பார். கண்டிப்பாக இப்போ இந்த ஜென்ரேஷனில் இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு படத்தை பார்த்தே ஆகணுங்க. இது நம்ம லிஸ்ட்டில் பத்தாவது இடத்துல இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய திரைப்படம் ராஜபாட் ரங்கதுரை.
அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு டிசம்பரில் வெளியான இந்த ஒரு திரைப்படம் சிவாஜியுடைய லைஃப்லேயே ஒரு நடிப்புனா என்ன அப்படின்னு சொல்லி உணர்த்தின ஒரு படமாக வந்து இருக்குது. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் பி மாதவன். இந்த படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவாஜி சார் கிட்டத்தட்ட பதினான்கு வேடங்களில் நடிச்சிருப்பார். யோசிச்சு பாருங்கள், ஒரு நடிகர் வந்து பத்து வேடங்கள் பதினோரு வேடங்கள் போடுறதுன்றதே ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் ஒரே படத்தில் பதினான்கு வேடங்களில் இந்த படத்தை நடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ஒரு ஹீரோ வில்லன் கான்செப்ட் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு எமோஷ்னல் கலந்த ஒரு படமாக வந்து இருக்கும். இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நிறைய மக்கள் வந்து கேட்டு ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆசைப்பட்றேன். ஸோ அதனால தான் இந்த படத்தை நான் ஒன்பதாவது இடத்துல வச்சுருக்கேன். நம்ம லிஸ்ட்டில் எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய திரைப்படம் நவராத்திரி.
இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு நவம்பர் மூன்றில் வெளிவந்திருக்கு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவரும் நம்ம திருவிளையாடல் படம் பார்த்தோம்ல, அந்த படத்துடைய இயக்குனரான ஏ பி நாகராஜன் தான். இந்த படத்தில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படத்தில் வந்து சிவாஜி சார் ஒன்பது வேடங்களை நடிச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஒன்பது வேடங்கள் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம், ஓகேவா? இது படத்தில். ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் பீப்புள்ஸுக்கு நான் இதில் ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துடைய திரைக்கதை. இந்த படத்துடைய திரைக்கதை எப்படி இருக்கும் அப்படின்னா, கதாநாயகி கதாநாயகனை தேடி போகிறாங்க. அப்போ ஒன்பது நாட்களில் ஒன்பது வெவ்வேறு குணங்களை உடைய ஒன்பது கதாபாத்திரங்களை சந்திக்கிறாங்க, ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தான். இந்த ஒன்பது வேடங்கள்லையுமே சிவாஜி சார் தான் நடிச்சிருப்பார். ஸோ இந்த ஆக்டிங்கில் கூட எந்த டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்து நடிச்சிருப்பார். அந்த டைமில் நவராத்திரி வந்து பயங்கரமான படமாக வந்து பேசப்பட்டுச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த படத்தையும் பார்க்கணும். நம்ம லிஸ்ட்டில் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய திரைப்படம் புதிய பறவை.
பரிதாபத்திற்குரிய என் வாழ்க்கையில படையெடுக்க உன் கைக்கு கிடைச்சது காதல்ங்கிற அந்த புனிதமான மலர்தானா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு பன்னிரெண்டு செப்டம்பரில் வெளியான இந்த ஒரு திரைப்படம் அந்த டைம்லேயே ஹாலிவுட் படம் அப்படின்னு சொல்லி பாராட்டப்பட்டுச்சு. இந்த படத்தை எதுக்காக ஹாலிவுட் படம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா, இந்த படத்துடைய மேக்கிங் தான். இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய கலர், சினிமாட்டோகிராஃபி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜென்ரேஷன் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு நிறைய விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. அதனால தாங்க இந்த படம் வந்து அப்போமே ஹாலிவுட் லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் நூறு வயலின்களை பயன்படுத்தி இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாட்டுக்கு மியூசிக் போட்டிருப்பாங்க இந்த படத்துடைய இசையமைப்பாளரான எம்எஸ்வி. இந்த படத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா தாதா மிராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹிந்தி இயக்குனர் தான் இயக்கியிருப்பார். இது வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. படத்துடைய கிளைமேக்ஸில் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதனால தாங்க இந்த படம் வந்து ஏழாவது இடத்துல இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே போய் பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய திரைப்படம் தில்லானா மோகனாம்பாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இருபத்தி ஏழு ஜூலையில் வெளியான இந்த ஒரு திரைப்படம் நாதஸ்வர கலைஞர்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போன ஒரு படமாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்தில் இப்படி ஒரு சினிமாட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லி நீங்கள் வியந்து போயிடுவீங்க. சினிமாட்டோகிராஃபிக்காகவே நேஷ்னல் அவார்டு வாங்கின ஒரு படம் இது. இந்த ஜென்ரேஷனில் கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படமாக வந்து இருக்குது. இது கட்டாயம் கட்டாயமாக எல்லாருமே வந்து இந்த படத்தை பார்க்கணும். இந்த படத்துடைய கதையை வந்து நான் ஒரு ஒன்லைனில் சொல்கிறேன். படத்துடைய கதாநாயகன் நாதசுர கலையில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான். படத்துடைய கதாநாயகி நடன கலையில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான், அதாவது டான்ஸில். இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலையுமே ஒரு ஈகோ கிளாஷ் ஆகி ப்ராப்ளமாக வந்து ஆகுது. ஸோ அதனால் நிறைய காம்படிஷன்ஸ், எதிர்வினைகள் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து ஏற்படுது. இப்போ இந்த காம்படிஷனில் யார் ஜெயிக்கிறாங்க, கதாநாயகனா கதாநாயகியா? அண்ட் இதில் வரக்கூடிய எதிர்வினைகள்லேருந்து எப்படி வெளியே வராங்க, கதாநாயகனும் கதாநாயகியும் எப்படி ஒன்று சேர்ந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இந்த படத்துடைய கான்செப்ட் வந்து இருக்கும். ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்குல்ல? ஸோ எல்லாருமே கண்டிப்பாக போய் பார்த்துருங்க. இந்த படத்தையும் ஏபி நாகராஜன் தான் இயக்கியிருக்காரு.
நம்ம லிஸ்ட்டில் ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய திரைப்படம் கப்பலோட்டிய தமிழன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று நவம்பர் ஏழாம் தேதி வெளியான இந்த ஒரு திரைப்படம் கப்பலோட்டிய தமிழன் வே உ சிதம்பரனார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்தியா வந்து சுதந்திரம் அடைகிறதுக்கு நிறைய பேருடைய பங்கு இருந்திருந்தாலும் நம்ம மண்ணை சார்ந்த இவருடைய பங்கும் அதிகமாகவே வந்து இருக்குது. ஸோ இவர் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாருன்றது தான் இந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் பி ஆர் பந்துலு. நம்ம லிஸ்ட்டில் நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய திரைப்படம் ராஜராஜ சோழன்.
தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள்.
இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி வெளியாயிருக்கு. இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராஜராஜ சோழனுடைய வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு படம். இப்போது ராஜராஜ சோழனை பற்றி சொல்லணும் அப்படின்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா பொன்னியின் செல்வன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் வந்துச்சு. அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் அந்த கதை அப்படின்றது வேறு, இந்த படத்துடைய கதை அப்படின்றது வேறு. இந்த படத்துடைய கதை டோட்டலாகவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் வந்து ஏபி நாகராஜன் தான். ஸோ நம்ம ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துட்டு இருக்கோம்ல, அதே ஏபி நாகராஜன் தான் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு தேதியிலேயே ஒரு பிரம்மாண்டமான அளவில் பொருட்செலவில் எடுக்கப்பட்ட ஒரு படம். அண்ட் அந்த ஒரு சிறப்பு மட்டும் இல்லாமல் சிவாஜியோடைய நடிப்பையும் வந்து இந்த படத்தில் நம்ம அதிகமாக பார்க்க முடியும். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக இந்த ஒரு படத்தை பார்த்துருங்க, ஓகேவா? பொன்னியின் செல்வன் மட்டும் பார்த்தா பத்தாதுங்க, இந்த படத்தையுமே நீங்கள் பார்த்தாகணும். அதனால தான் நான் சொல்கிறேன். நம்ம லிஸ்ட்டில் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய திரைப்படம் கர்ணன்.
நல்ல உள்ளம் உறங்காதென்பது.
இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு பதினான்கு ஜனவரியில் வெளிவந்திருக்கு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் பி ஆர் பந்துலு. கர்ணன்னா யார் அப்படின்றது இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கர்ணனுடைய வாழ்க்கை வரலாறை ஒரு புத்தகம் படித்து தெரிஞ்சுக்கிறத விட இந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லாவே வந்து புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அந்தளவுக்கு கேரக்டர் டிசைனிங்காக இருக்கட்டும், மியூசிக்ஸ், செட்டு எல்லாமே வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக வந்து போட்டிருப்பாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக பொருட்செலவில் இந்த படம் தான் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இந்த படத்தோடைய பட்ஜெட்டை வந்து இப்போ பொன்னியின் செல்வன் படத்தை கூட கம்பேர் கூட பண்ணாங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு கர்ணன் படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான படமாக வந்து இருக்குது. இந்த படத்தை சிவாஜி சார் வந்து கர்ணனா நடிச்சிருக்காரு அப்படின்றத விட கர்ணனா வாழ்ந்திருப்பார். நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய திரைப்படம் வீரபாண்டிய கட்டபொம்மன்.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி.
இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பத்து மேலே லண்டனில் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அஞ்சு நாள் கழித்து பதினாறு மேலே தான் நம்ம தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுது. அப்போ யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவிலிருந்து ஃபாரினுக்கு போய் ஸ்ட்ரீம் பண்ணப்பட்ட முதல் திரைப்படம் தாங்க இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன். கிஸ்தி, திரை, வரி, வட்டின்னு நீங்கள் வந்து இந்த படத்துடைய டயலாக்கை எல்லாருமே வந்து கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த படத்தோட டைலாக்கை வந்து நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஆனால் அந்த டைலாக் வந்து எந்த படத்தில் இருக்குது அப்படின்ற கொஷின் உங்களுக்கு எழுந்துதா அப்படின்றது எனக்கு தெரியாது. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இருக்கீங்களா உங்களை தான் கேட்குறேன்.
ஆனால் அந்த ஒரு டைலாக் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்துல இருந்து தான் எடுக்கப்பட்டுச்சு. ஓகேவா? இந்த படத்தில் சிவாஜி சார் பேசினதுல இருந்து தான் அது ஒரு மிகப்பெரிய பிராண்டாக ட்ரேட்மார்க்காக மாறி இன்றைக்கு வரைக்கும் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவரும் அதே பிஆர் பந்துலு தாங்க. இந்த படத்தில் வந்து சிவாஜி சாருடைய நடிப்பு, அவர் வந்து வசனங்களை சொல்லக்கூடிய அது ஒரு விதம், ஸோ எல்லாமே வந்து ஒரு பயங்கரமாக வந்து இருக்கும். நீங்கள் மற்ற படங்களை கூட விட்டுருங்க, இந்த ஒரு படம் பார்த்தாவே உங்களுக்கு சிவாஜி சார் மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக வந்து ஏற்படும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லாருமே வந்து பாருங்கள். ஓகேவா? சரி வாங்க, நம்பர் ஒன் இடத்துல எந்த ஒரு திரைப்படம் இருக்குது அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். சிவாஜி ரசிகர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இப்போ நான் நம்பர் ஒன்ல எந்த படத்தை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி. பட் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய ஒருத்தரை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுங்க. நான் இப்போ சொல்கிறேன் கேளுங்க. நம்ம லிஸ்ட்டில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய திரைப்படம் பராசக்தி.
கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக.
இந்த படம் பதினேழு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் வெளிவந்திருக்கு. இப்போ இந்த பராசக்தின்னு நான் டைட்டில் சொன்ன உடனேயே பராசக்தியா, அதை தான் சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்கிறாரே, அது எப்படி நீங்கள் இந்த படத்தை பராசக்தின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆக்சுவலாக சிவகார்த்திகேயன்லாம் இப்போ தான் நடிச்சிட்டு இருக்காரு. பராசக்தின்னு இந்த ஒரு படம் வெளிவந்து தமிழ் சினிமாவே அப்போ வந்து கலக்கிருச்சு அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லி ஆகணும். நான் ஒன்று பில்டப்புக்காக சொல்கிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாடல் ரீதியான படங்கள் தான் வெளியேட்டு இருந்துச்சு. ஒரு படத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு பாட்டு இருக்கும். அந்த படமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பாட்டு பாட்டாக தான் வந்து போயிட்டே இருக்கும். அந்த ஒரு ஆடியன்ஸை வசன ரீதியாக வந்து கொண்டு வந்தது இந்த படத்துல இருந்து தான். இந்த பராசக்தி படம் எப்போ வெளியாச்சோ அதுக்கப்புறமா தான் வசன ரீதியான படங்களை மக்கள் வந்து ரசிக்க ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது சிவாஜி சாருடைய முதல் படமாக வந்து இருக்குது. ஒரே இரவில் இந்த ஒரு படம் நடித்து தான் சிவாஜி சார் வானத்துக்கே வந்து போயிட்டார். இந்த படத்துக்கு வந்து டைலாக் எழுதியது வந்து நம்ம கருணாநிதி அவர்கள் தான். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவங்க கிருஷ்ணன் பஞ்சு. இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வெளிவந்திருக்கு. ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படம் தான். ஆனால் கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். ஸோ இது நான் மட்டும் சொல்ல, இன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமா நடிகர்களான ரஜினி சார், கமல் சார் எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக இந்த ஒரு பராசக்தி படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? இப்போ இந்த லிஸ்ட்டில் நான் வந்து ஒரு பத்து படங்களை சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த பத்து படங்கள் ஓகேப்பா, ஆனால் நான் சொல்கிற பத்து படங்களையும் இப்போ இருக்க ஜென்ரேஷன் இருக்கவங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எந்த சிவாஜியுடைய பத்து படங்களை தரவரிசைப்படுத்துவீங்க? அந்த தரவரிசையை கமெண்ட் பாக்ஸில் பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் பீப்புள்ஸ் கமெண்ட் பார்த்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அதை புரிஞ்சுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, பையன், பேரன் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்தா தான் சிவாஜியோடைய படங்களை போய் பார்ப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ பற்றியான கருத்துக்களையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நம்ம ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் போடுறேங்க, அதையும் போயிட்டு சேவ் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் வந்து கீழே இருக்குது, அதை கிளிக் பண்ணி எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.